இந்த மாதிரி யூஸ் பண்ணாத பழைய துணி எடுத்துக்கலாங்க. நான் காமிக்கிற அளவு இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் வந்து பதினாலு இன்ச்சோட பாதி வந்து ஏழு இன்ச், அதை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஏழு இன்ச்சிலேருந்து இந்த பக்கம் ஒரு இன்ச், அந்த பக்கம் ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு we shape மாதிரி நம்ம மார்க் பண்ண போகிறோம், அதுக்காக தான். ஒரு இன்ச் ஒரு இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பக்கத்துலேருந்து ஒரு லைன், இந்த பக்கத்துலேருந்து ஒரு லைன், அது ரெண்டையும் இப்படி இணைக்கணுங்க we shape மாதிரி. இந்த மாதிரி வி ஷேப்பில் லைன் போட்டுக்கலாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு லைனாக போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் ஒரு இன்ச்சில் டாட் வச்சுட்டு அதை அப்படியே இந்த மாதிரி லைனாக போட்டுக்கோங்க. நம்ம ஸ்கேலு எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம கையிலே லைன் பண்ணலாங்க. சென்டரில் பாயிண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த பக்கத்துலேருந்து அப்படியே க்ராஸாக டாட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் க்ராஸாக டாட் போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த டாட்டையெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக லைன் கிடச்சிருங்க. இதே மாதிரி இந்த கிளாத்தோட எண்டு வரைக்குமே நம்ம போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான துணி, நைட்டி இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டு டவல் தான் எடுத்திருக்கேன், டபுளாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். அப்புறம் டிஷர்ட்டு இதெல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று அலைன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம லைன் போட்டிருந்தோம்ல, அந்த மெயின் கிளாத் மேலே வச்சுட்டு இதை அப்படியே நம்ம மிஷினில் வந்து தச்சு எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு லைனாக நம்ம மார்க் பண்ண லைனெல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே போட்ட மேட் மாதிரி தாங்க மேலே இருக்கிற அந்த ஒரு துணியில் மட்டும் கட் ஆகணுங்க. அதாவது ரெண்டு தையலுக்கு நடுவில் மேலே இருக்க பீஸில் மட்டும் கட் ஆகிற மாதிரி சிசரை வச்சுட்டு மேலே இருக்க துணியில் மட்டும் கட் ஆகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு தையலுக்கு நடுவில் மட்டும் கட் பண்ணணும். இப்படி தான் இருக்கும் கட் பண்ணதுக்கப்புறம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஓல்டு சாரியோட லேஸ் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நாலு கார்னர்லையுமே அப்படியே தைச்சி எடுத்தோம்னா நமக்கு சூப்பராக ஒரு மேட் ரெடி ஆயிருங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.